ஹலோ மேடம், யாருக்கு எதிராக நீங்கள் போராட்டம் நடத்துறீங்க? உங்களுக்கு எதிராக நீங்களே போராட்டம் நடத்திக்குவீங்களா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சரான mamata banerjee அவர்களை பார்த்து கேட்குற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் கொல்கத்தாவில் என்ன மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி. ஒரு ட்ரைனிங் டாக்டருக்கு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கேன்னு சொல்லி எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. டாக்டர்ஸ் உட்பட நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், டாக்டருக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இருக்கு அப்படின்னா அப்போ சாதாரண மக்களோட கதி என்னன்னு சொல்லி எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு மக்கள் தான் போராட்டம் பண்றாங்கன்னு பார்த்தா வெஸ்ட் பெங்காலோட முதலமைச்சரான mamata banerjee அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருக்கு, இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கூடிய சீக்கிரம் நடவடிக்கை எடுத்தே தீரணும், அது வரைக்கும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், இதுக்கு எதிராக போராட்டம் பண்ணியே தீர்வோம்னு சொல்லி இப்போ இவங்க வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயம் வேற ஒரு ஸ்டேட்ல நடந்திருக்கு, அதுக்கு எதிராக அவங்க குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்க போராட்டம் பண்றது பரவாயில்லன்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் வேற எங்கேயும் நடக்கல, இவங்களோட சொந்த மாநிலத்துல தான் வந்து நடந்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு எதுக்குமே அவங்களுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி போராட்டம் பண்றாங்க பாத்தீங்களா? இதுதாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. சரி, அப்படியே இருந்தாலும் கொல்கத்தால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்ப இதுக்கு எதிராக எந்த துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும்? ஹோம் மினிஸ்ட்ரி, ஹெல்த் மினிஸ்ட்ரி, இந்த ரெண்டு துறைகள் தான் இதை வந்து கண்காணிச்சு இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்போ வெஸ்ட் பெங்காலில் வந்து ஹோம் மினிஸ்டரும் ஹெல்த் மினிஸ்டரும் யாருப்பா அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுவும் வேற யாரும் இல்லைங்க, இந்த ரெண்டு பொறுப்புகளுமே mamata banerjee அவர்கள்கிட்ட தான் வந்திருக்கு. இவ்வளோ தூரம் முக்கியமான பொறுப்புகளை வச்சுட்டு இவங்க வந்து இந்த ஒரு சம்பவத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களாம். அதை விட்டுட்டு இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு கேஸை இப்போ சிபிஐ தானே விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதனால நாங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரைக்கும் தான் டைம் கொடுத்தோம். அந்த டைம்குள்ளே அவங்க எதுவுமே வந்து பண்ணலை, அதனால இனிமே இந்த ஒரு விஷயத்த சும்மா விட மாட்டோம், இதுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்தியே தீர்வோம்னு சொல்லி இது மாதிரி இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. உண்மையில இதை பார்க்கும்போது பயங்கர வேடிக்கையாக வந்திருக்குங்க. ஏதோ வேற எங்கேயோ இடத்துல நடந்த மாதிரி அதுக்கும் இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி இவங்க போராட்டம் நடத்துறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. உங்ககிட்ட எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே இருக்கு, உங்ககிட்ட எல்லா பவருமே இருக்கு, அப்ப நியாயப்படி நீங்க தானே இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு சிபிஐ மேல போய் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வியா இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன கேட்க தோணுது அப்படின்னா, இப்ப இவ்வளோ தூரம் போராட்டம் பண்றீங்களே, இவ்வளோ தூரம் போராட்டம் பண்றவங்க ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடந்த சம்பவத்தை ஏன் நீங்கள் வந்து தடுக்கலை? ஆல்ரெடி இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து ரொம்பவே சென்சிட்டிவ் இன்சிடெண்ட்டாக வந்திருக்கு. ஏன்னா இந்த ஒரு சம்பவம் எங்கே நடந்துச்சு? கேஜிகர் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து நடந்துச்சு. அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குண்டர்கள் போய் அந்த ஒரு இடத்துல தாக்குதல் வந்து நடத்திருக்காங்கங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சியாக வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான இன்சிடென்ட் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல நடக்கும்போது அந்த இடத்த எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கணும், யாருமே உள்ளே போக முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். ஆனால் இந்த ஒரு பாதுகாப்பை மீறி 40 பேர்கிட்ட உள்ளே போய் தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா அப்போ அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த ஒரு விஷயத்த ரொம்ப கேஷுவலாக பார்த்துட்டீங்களோ, அதனால தான் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றது தான் நம்மளோட கேள்வியாக வந்திருக்குங்க. ஏன்னா mamata banerjee அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லியே ஆகணும். இந்த மாதிரிலாம் அவங்க மேலே அதிகமாக பழி வந்துடும் அப்படின்றதுக்காண்டி தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க சொந்த மாநிலத்தில் நடந்த விஷயத்துக்கு எதிராக அவங்களே போராட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கு தான் நிறைய பேர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, இப்போ இதே மாதிரி ஒரு சம்பவம் வேற ஏதாவது ஸ்டேட்ல நடந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்களா? எவ்வளோ தூரம் வாய்க்கிலேயே வந்து பேசியிருப்பீங்க. ஆனால் உங்களோட சொந்த மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு மோசமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. அப்போ அந்த சம்பவம் எதுக்கு நடந்துச்சு, இதுக்கான காரணம் என்ன அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு இப்படி பொறுப்பு இல்லாமல் போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக தெரியுதா? இனிமேலாவது இந்த ஒரு விஷயத்துல அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சு அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுங்க. இல்லைன்னா இந்த பிரச்சனை வந்து பெருசாகிட்டே தான் போகும் அப்படின்றது நம்மளோட கருத்தா வந்திருக்கு. இப்ப சொந்த மாநிலத்துல நடந்த விஷயத்துக்கு எதிராக அந்த மாநிலத்தோட முதல்வரான mamata banerjee அவர்களே போராடுறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.